ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு கனவு இல்லம் யாருக்கு? பேரே வித்தியாசமா இருக்குது பாருங்க. கனவு இல்லம்னா சொப்பனத்தை சொல்லலை, அதாவது இப்படித்தான் எனக்கு வாழ்க்கை அமையணும், இப்படித்தான் மனைவி வைக்கணும், இப்படித்தான் பையங்க பிறக்கணும், இப்படித்தான் எனக்கு வீடு அமையணும், இப்படித்தான் வாகனம் அமையணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்கல்ல. கனவுகள் சாத்தியப்படணும். அவங்க நினைக்கிற மாதிரி வீடு கட்டணும், நினைக்கிற மாதிரி மனைவி அமையணும், எல்லாமே நம்மளுடைய முன்ஜென்ம அமைப்புல தான் நடக்கும். சில ஜாதகம் வந்து சத்தா இருக்கும், அதுல வந்து பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், லக்னாதிபதி எல்லாமே வலுவா இருக்கும். தசாபுத்திகள் தான் முக்கியம். இந்த பாயிண்ட் நம்ம நினைச்சது நிறைவேறணும்னா தசாபுத்திகள் நல்லா இருக்கணும், ஜாதகம் நல்லா இருக்கணும், எல்லா பாவங்களும் நல்லா இருக்கணும். முழு பாவகிரகமான சனி வந்து தசையை பார்க்க, அந்த நடக்கக்கூடிய தசைகளை பார்க்கக்கூடாது. இப்படி அமைப்புல நினைச்சதை சாதிச்சுக்கிடுவாங்க. நம்ம கையில இல்லை அப்படின்னாலும் அவங்க மனசு வழியாக தான் வந்து எல்லாமே நடைபெறும். அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்னா ஜாதகம் நல்லா இருக்கு, தசாபுத்தி நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்ப கனவு இல்லம் யாருக்கு? நினைச்சது மாதிரி எனக்கு வந்து பங்களாவா இருக்கணும், ஏசி போட்டுக்கணும், நீச்சல் குளம் இருக்கணும், வீட்டு பக்கத்துல மரங்கள் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த கனவு இல்லம் யாருக்கு அமையும்? இது முக்கியமான ஒரு பதிவு தான். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி Astro sai selvam அப்படிங்கிற எனது யூடியூப்ல 1000த்துக்கு மேற்பட்ட நுணுக்கமான வீடியோக்கள் இருக்குது. ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளணும். ஒரு ஜாதகத்துல தாய் தந்தையுடைய நலம், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க என்ன நிலைமை இருக்காங்க, சகோதர அமைப்பு எப்படி இருக்கு, மூத்த சகோதரம் எப்படி இருக்கு இருப்பாங்க, இளைய சகோதரம் எப்படி இருப்பாங்க, அது வித்தியாசம் இருக்குது. திருமணம் அமைப்பு எப்படி இருக்கு, மனைவியோட குணம் எப்படி, அதே மாதிரி தொழில் செஞ்சா நல்ல பெரும்பொருள் சம்பாதிக்க முடியுமா, சும்மா ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது மட்டும் கிடைக்குமா, கடன் வாங்கி தொழில் செய்யற அமைப்பு, கடன் வாங்கி வீடு கட்டுற அமைப்பு, வெளிநாட்டு அமைப்புகள், இந்த பங்கு வர்த்தகம் சொல்றோம்ல ஆன்லைன், அதுல வெற்றி பெற முடியுமா, அடுத்தவங்களோட பணம் நமக்கு வருதுன்னு அர்த்தம். 6, 8, 12 இந்த மாதிரி அமைப்புகள், சுபத்தன்மை, இப்படிப்பட்ட ஒரு இந்த விஷயங்களெல்லாம் அடக்கிய வீடியோக்கள் நிறைய இருக்குது. மறு திருமணம் அது நடக்குமா, ரெண்டாவது திருமணத்துல விருப்பம் இருக்குமா, அது எப்படி இருக்கும், இப்படி நுணுக்கமான அமைப்புல உள்ள வீடியோக்கள்லாம் இருக்கு. பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் நீங்க பார்க்கலாம். அதன் மூலம் ஜோதிடத்துடைய உண்மைத்தன்மையை புரிஞ்சு இந்த காலசர்ப்ப தோஷம், நட்சத்திர தோஷம் எல்லாம் விட்டுட்டு கிரக அமைப்புகளை ஜோதிடத்தை ஒளியாக புரிந்து கொள்ளணும். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல அதான் ஜோதிடமே சுத்தி சொல்றது, அதை உணர்ந்து கொள்ளலாம். அதன் மூலம் உங்கள் ஜாதகத்துல என்ன பலனாலும் கட்டண முறையில இந்த வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ளவங்க, வெளி மாநிலத்தில் உள்ளவர்கள் அறிவார்கள். ஒரு முறை பார்த்தா அடுத்து பார்ப்பாங்க. ஒவ்வொரு ஜாதகத்தையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். அடுத்து எப்ப கேட்டாலும் பதில் சொல்ற அமைப்புல திருமணம் வந்து திருமண தரத்தோட சொல்லுவேன். குடும்ப ஜாதகங்களை பார்த்தா எல்லா பலன்களையும் தெரிந்து கொள்ளலாம். வீட்டுல சனியுடைய கோச்சார அமைப்புகள், ராகுடைய கோச்சார அமைப்புகள் இருந்துச்சுன்னா நம்ம சொல்ற பலன் பாதியா குறையும், அல்லது முக்கால்வாசி குறையும், அல்லது கால்வாசி குறையும். அந்த அந்த கிரக அமைப்புப்படி ஜாதகப்படி. அப்ப கண்டிப்பா குடும்ப ஜாதகங்களை சேர்த்து ஒரே நேரத்துல பார்க்கும் பொழுது, அடிக்கடி தான் பார்க்க வேணாங்க, ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரே தடவை அனைத்து ஜாதகங்களையும் பார்த்துட்டோம்னா தெளிவாக என்ன நடக்குதுன்னு தெளிவா சொல்லிடலாம். அப்படித்தான் நான் பலன் சொல்லிட்டு வர்றேன். இப்ப கனவு இல்லம் யாருக்கு அப்படிங்கிற அமைப்பை பார்ப்போங்க. கனவு எல்லாருக்குமே வரும். அது வந்து சந்திரன் வெளிச்சமா இருக்கணும், நம்ம மனசு புதனோட சம்பந்தப்படணும். அப்ப கற்பனைன்னு வரும். அப்ப அவங்க கற்பனை பண்ணி கனவு கண்டு இப்படித்தான் இருக்கணும் எனது வாழ்க்கை நினைக்கிறவங்களுக்கு நடக்கும். எப்படிப்பட்ட ஜாதகம்? அவர் வலிமையா இருக்கணும், கிரகங்கள் யோகமா இருக்கணும், கேந்திராதிபதிகள் நல்லா இருக்கணும், திரிகோணாதிபதிகள் நல்லா இருக்கணும், தசாபுத்தி நல்லா வரணும், ஜாதகம் ஒளியா இருக்கணும். இருக்கிறவங்களுக்கு கனவுகள் மெய்ப்படும். ஜாதகம் ஒளியா இருந்து அவயோக தசாபுத்தி வந்தா படிக்கிறது ஒண்ணு, வேலைக்கு போறது ஒண்ணு இருக்கும். இவர் நினைச்சதுக்கு எதிராக எல்லாமே நடக்கும். அதையும் நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்ப இப்ப ஒரு உதாரண ஜாதகம் தான் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி வானியல் விதிப்படி போட்ட ஒரு கற்பனை ஜாதகம். லக்கணம் துலா லக்கணம்ங்க. லக்கணாதிபதியே 4ஆம் இடத்துல இருக்காரு, திக்பலமா இருக்காரு. இடம் கொடுத்த சனியவும் குரு பார்க்கிறாரு. 7ஆம் அதிபதி 11ல இருக்கு. அப்ப இவருக்கு பங்கு தொழில் செய்வாரு. 10ஆம் இடத்து சந்திரன் ஒளியா இருக்கு, பௌர்ணமி யோகம். 11ல குரு, 6ஆம் அதிபதி 11ல வரும் பொழுது கெடுதல் பண்ண மாட்டார். அந்த வீட்டுக்கு 6ல மறைவா பாருங்க. அப்ப 6ஆம் இடத்து பலன் கிடைக்காது. 7ஆம் அதிபதி இங்க இருக்கிறதுனால மனைவி பாக்கியம். இப்படி அம்சங்கள் கொண்ட அமைப்புல இப்ப நம்ம எடுத்துக்கிட்ட கான்செப்ட் 4ஆம் இடம். 4ஆம் இடம் தான் வீடு, படிப்பு, தாய், சுகம், வாகனம் எல்லாமே. அப்ப வீடை பத்தி தான் பேசுறேன். கனவு இல்லம். இவர் ஸ்ட்ராங்கானவர், தொழில் செய்வார். தொழில் செஞ்சு பணம் இருந்தா தானே எப்படிங்கிறத கட்ட முடியும். சில இடத்துல தொழில் நல்லா இருக்கும், கடன் வாங்கி அவருக்கு விருப்பப்படி கட்டிக்கிடுவாரு. இப்ப 4ஆம் இடம் வந்து வெளிச்சமா இருக்குங்க, சந்திரன் ஒளியா இருக்கு, தாயார் நல்லா இருப்பாங்க, தந்தையார் நல்லா இருப்பாங்க, பௌர்ணமி யோகம். அப்ப இவங்க குடும்பமே நல்ல அமைப்புல. வீடு எடுத்துக்கிட்டோம்னா 4ஆம் இடம் நேர பௌர்ணமி யோகம் அடிக்குது. பௌர்ணமி யோகம் போட்டுக்கன்னா 4ஆம் இடம் திக்பலம் வேற. இடம் கொடுத்த டெபாசிட்டர் சனியவும் குரு பார்க்கிறாரு. ராசிக்கு நாளை பார்த்தாலும் அந்த புதன் பௌர்ணமியில இருக்காரு. இப்படி அமைப்பு இருந்து தசாபுத்திகள் சரி நினைச்ச கரெக்டா வந்துச்சுன்னா நினைச்சதை சாதிப்பாரு எல்லா விதத்திலையும். வீடுகள் வந்து லக்ஸரியா பல மாடிகள், நீச்சல் குளம், அவர் எப்படி எப்படி விரும்புறாரோ அந்த மாதிரி அமைப்புகள், தோட்டம் துறவோட, வாகனத்தோட, வாகனத்தை நிப்பாட்டுற மாதிரி இடம்லாம் வச்சு கனவு இல்லம் அது பலிக்குங்க. எல்லாருமே கனவு நடக்கணும்ல. அதான் கண்ணதாசன் சொல்லுவாரு, நம்ம நினைப்பதை எல்லாம் கிரகங்கள் நெறிப்படுத்துகின்றன, அதாவது சரி செய்குது. நம்ம நினைக்கலாம் கிரகங்கள் வேற வேற, அதோட நினைப்பு வேற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம ஒளியா நம்ம இருந்தோம்னா, ஒளியான ஜாதகத்தை பெற்றிருந்தோம்னா முன் ஜென்மத்தில் நல்லது செஞ்சுக்கணும்னு அர்த்தம். இந்த ஜென்மத்தில் அந்த புண்ணியங்கள் எப்பறம் இங்கே அனுபவிக்க போறோம்னு அர்த்தம். ஜாதகத்துல அவயோக தசாபுத்தி நடக்காம சுபயோக தசாபுத்தி, அந்த கிரகமும் வலிமையா இருக்கணும். சனி பார்த்துடக்கூடாது, குறையாயிரும், ஏதாவது குறை வந்துடும். இப்படி நல்ல அமைப்போடு இருக்கிற ஜாதகத்துல அவங்க நினைச்ச கனவு இல்லம் கண்டிப்பாக அமையும். வீடு சம்பந்தமான கேள்விகள் எதுவாக இருந்தாலும், வீடு கட்டலாமா, எப்ப கட்டலாம், எப்ப கட்டினா நிலைச்சு நிற்கும், கடன் வாங்கி செஞ்சா அந்த கடனை கட்டிடலாமா அப்படிங்கிற வீடு சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்க என்னோட கட்டண முறையில் கேட்கலாம். இந்த வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. மிகச்சரியாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்றேன். கிரக விளக்கத்தோடு சொன்னால்தான் ஜோதிடத்துல ஒரு நம்பிக்கை கூடும். ஜோதிடம் மட்டும் இல்லை, எந்த விஷயத்தையும் அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எளிதாக நம்ம அதை வந்து அப்சர்வ் பண்ணி புரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்து ஒரு நுணுக்கமான பதிவு சந்திப்போம். ஜோதிடம் பற்றிய பொதுவான கருத்துக்கள், உண்மையான கருத்துக்கள் அறிய எப்பொழுதும் இணைந்திருங்கள் Astro sai selvam யூடியூப் சேனலை. நன்றி, வணக்கம்.